அறுவாய் நானூறு நானூறு பதி இரவை முப்பை நலபை நானூறு நலபை நானூறு நலபை நானூறு நலபை நானூறு நலபை நானூறு நல்லாயிருநூறு நலபை நானூற்ற நலபை நானூற்றி அறுவடை டெபை எலபை ூட முப்போ முப்பை நானூட முப்பை நானூடா நல்ல நானூட முப்பை நானூடா முப்பை முன்னூறுப்பா முன்னூறு இரவாய் முப்பை நல்ல யாபை அறுவாய் டெபை மூட டெபை எண்பை மூணு எண்பை முன்னூறு எண்பை முன்னூறு எண்பை அறுவடை அறுபது రెండు అరవై నలభై ಇನ್ನೂರು ಇರವ <coughs> કણના મપ્પાઈ 230 230 230 કણના મપ્પાઈ ઓ પેટી કે પેટી મલા આઈટમ મલા સાઈટમ 240 240 850 850